இந்த நைவேத்தியெல்லாம் எடுத்து வச்சுருந்தாச்சா? உதுபத்தி ஏற்றினாச்சா? நெய்த்திரெல்லாம் பக்கத்தில் இருக்கா? எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உதுபத்தி மெல்ல ஏற்றின்ட்டுருங்கோ. மணியை மெல்ல அடிங்கோ. அப்படியே மந்திரத்தை சொல்லுங்க. அப்படியே குக்குல் வகரு சம்யுக்தம் ஸ்கந்தம் சுமனோஹரம் தூபம் கிருஹான தேவேஷ பாலகிருஷ்ண நமோஸ்துதே பாலகிருஷ்ணாய நமஹ தூபம் ஆக்ராபயாமி. அப்படியே தூபத்தை காமிங்க. நம்ம பார்த்து சுவாமி இல்லை காமிங்க. நம்ம மம கிரகே சமஸ்த தேவதாபியோ நமஹ தூபம் ஆக்ராபயாமி. சுவாமிகிட்ட காமிச்சிட்டு தூபத்தை அப்படியே ஓரமாக வச்சுருங்கோ. அடுத்து நெய் திரி எடுத்து மெல்ல ஏற்றிக்குங்கோ. ஏற்றினாச்சா? சொல்லுங்க. சாஜ்யம் திரிவர்த்தி சம்யுக்தம் வன்னினா யோஜிதம் மயா கிருஹான மங்களம் தீபம் திரைலோக்கிய திமிராபகம் பாலகிருஷ்ணாய நமஹ தீபம் தரிசயாமி. தீபத்தை சுவாமிகிட்ட காமிங்கோ. அப்படி நம்மால் சுவாமி காமிங்கோ. மம கிரகே சமஸ்த தேவதாபியோ நமஹ தீபம் தரிசயாமி. தீபத்தை ஓரமாக வச்சுருங்கோ. தீர்த்தம் போடுங்க. தீபானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. ஜலம் போட்டுருங்க. அதில் நைவேத்தியெல்லாம் ரெடியாக இருக்கா? எல்லாம் வச்சுட்டு இருக்கேலா? தேங்காயெல்லாம் உடைச்சாச்சா? தேங்காய் உடைக்கணும்னா உடச்சி அலம்பி உடைக்க சொல்லுங்க தேங்காவை. வீடியோ ஆடியோனா பாஸ் பண்ணிட்டு போங்க. தேங்காய் உடைச்சிட்டு வாங்க. கரெக்டாக அலம்பி உடைங்க. எடுத்து வந்து வச்சாச்சா? அப்படியே நைவேத்தியம் பண்ணுங்க. போர்பவசுவஹ தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நః பிரச்சோதயாத் தேவசவிதः பிரசுவா சத்யம் தத்தேன பரிஷிஞ்சாமி. ஒருவேளை சாயந்தரமாக பூஜை பண்ணுறதா இருந்ததுன்னா இதை சொல்லுங்க. ரிதந்த்வா சத்யேன பரிஷிஞ்சாமி. ஜலம் போட்டுருங்க. அமிர்தம் பவது அமிர்தோபஸ்தரணமசி. ரெண்டு அக்ஷயம் எடுத்துங்க, புஷ்பம் எடுத்துங்க. பிராணாய ஸ்வாஹா, அபானாய ஸ்வாஹா, வியானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா, பாலகிருஷ்ணாய நமஹ குலபக்வம் நாளிகேல கண்டத்வயம் கதலீபலானி பக்ஷ்ய விசேஷானி நானாவித பலானி அன்ன வச்சந்தெல்லாம் சொல்லுங்க. சுக்தான்னம் ஏதத் சர்வம் அமிர்தம் மகாநைவேத்யம் நிவேதயாமி. ஜலம் போட்டுருங்க. நிவேத்யானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. ஜலம் போட்டுருங்க. போட்டாச்சா? இந்த வெத்தலை பாக்க பிரவேசம் பண்ணுங்க. போர்பவசுவஹ பூகீபல சமாயுக்தம் நாகவல்லி தலைர்யுதம் கற்பூரச்சூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிருஹ்யதாம். பாலகிருஷ்ணாய நமஹ. கற்பூர தாம்பூலம் சமர்ப்பயாமி. சர்வ உபசாரான் சமர்ப்பயாமி. ரெண்டு புஷ்பத்தை சுவாமிகிட்ட போட்டுருங்க. அந்த நைவேத்தியத்தெல்லாம் கொண்டு போய் உள்ளே வைக்க சொல்லுங்க. மெல்ல அண்ணன் கொண்டு வந்தால் மட்டும் உள்ளே கொண்டு சொல்லுங்க. பட்டு நைவேத்தியத்தை தான் உள்ளே வச்சாச்சா? அப்படியே கற்பூரம் ஏற்றுங்க. அப்படியே லைட்டாக மணி அடிச்சுன்னு மந்திரம் சொல்லுங்க. கற்பூரவர்த்தி சம்யுக்தம் தீபமாலா மனோஹரம் நீராஜனம் கிருஹானேஷ தேவக்யானந்த வர்தனா. அப்படியே கற்பூரத்தை நம்பால் சுவாமி எல்லாத்துக்கும் காமிங்கோ. நான் மந்திரம் சொல்கிறேன். ஓம் ராஜாதிராஜாய பிரசக்ய சாகினே நமோ வயம் வை ஈஸ்வரவனாய குர்மஹே சமே காமான் காம காமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஈஸ்வரவனோ ததாது குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமஹ. தேவகி வசுதேவ சகித சொல்லுங்க. தேவகி வசுதேவ சகித பாலகிருஷ்ண சுவாமினே நமஹ. மம கிருஹே சமஸ்த தேவதாப்யோ நமஹ. சர்வமங்கள பிராப்தியர்த்தம் கற்பூர நீராஜனம் தரிசயாமி. கற்பூரத்தை காமிச்சிட்டல, கீழே ஓரமாக வச்சுருங்க. தீர்த்தம் போடுங்க. நீராஜனானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. ரெண்டு அக்ஷய புஷ்பம் சுவாமிகிட்ட போடுங்க. ரக்ஷான்னு தாரயாமி. அப்படியே கற்பூரத்தை கண்ணில் ஊற்றிங்கோ. ஆற்றுல உள்ளவ எல்லாரும் காமிங்கோ. அப்படியே அவளை வந்து எடுத்துக்க சொல்லுங்க. ஏன்னா கற்பூரம் ஃபேன் முடிஞ்சு அணைஞ்சிரும். அங்கேயே எடுத்துக்க சொல்லுங்க. எடுத்துட்டு எல்லாரும் புஷ்பம் ரெண்டு கையில் எடுத்துக்க சொல்லுங்க.
சொல்லுங்க. ஸ்ரீகிருஷ்ண சர்வலோகேஷ நானா புஷ்பைஹி சுவாசிதம் புஷ்பாஞ்சலிம் பிரதாஸ்யாமி. புஷ்பம் எல்லாம் எடுத்துட்டாளா? சர்வலோக நிவாசினே பாலகிருஷ்ணாய நமஹ. சொல்லுங்க. யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி சந்திரமாவை அபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி வேதோக்த மந்திரபுஷ்பம் சமர்ப்பயாமி. அப்படியே ஒருத்தர் தடவை சுவாமிகிட்ட போடுங்க புஷ்பத்தை. அப்படியே போட்டு அப்படியே மந்திரம் சொல்லிட்டே அப்படியே வடக்க பார்க்க நமஸ்காரம் பண்ணிங்க. அப்படியே தேவதேவ ஜெகநாத வாஞ்சிதார்த்த பலப்பிரத பிரதட்சிணம் கரோமி த்வாம். சொல்லுங்க. பிரதட்சிணம் கரோமி த்வாம் சம்சாரார்ணவ தாரக கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோப குமாராய கோவிந்தாய நமோ நமஹ. தேவகி வசுதேவ சகித பாலகிருஷ்ணாய நமஹ. அனந்தகோடி பிரதட்சிண பிரார்த்தன நமஸ்காரான் சமர்ப்பயாமி. நமஸ்காரம் பண்ணிங்க அப்படி எல்லாரும் நல்லா எழுந்துருங்க. சொல்லுங்க. அப்படியே சந்திரனை அப்படியே மனசில் நினச்சிங்க. சொல்லுங்க. அபராத சஹசிராணி கிரியந்தே ஹர்னிஷம் மயா தாசோயமிதி மாம் மத்வா க்ஷமஸ்வ புருஷோத்தமா ததோ கந்தாக்ஷதைஹ புஷ்பைஹ பூஜயேத் சந்திரமண்டலம் தத்ரார்க்ய பாத்திரம் நிக்ஷிப்ய அர்க்யத்ரவ்யாணி நிக்ஷிபேத் ஜோதிஷ்மதே நமஸ்துப்யம் நமஸ்தே ஜோதிஷாம் பதே நமஸ்தே ரோஹிணீகாந்த சுதாகர நமோஸ்துதே. சுவாமிகிட்ட ரெண்டு புஷ்பத்தை போட்டுட்டு வெளியில் போய் சந்திரனை பார்த்துட்டு வாங்கோ. சாயந்தரம் வேலை பூஜை பண்ணுறதா இருந்தால் சந்திரனை பார்த்துட்டு வரணும் போயிட்டு. இது மேக்ஸிமம் இல்லைனா சாயந்தரம் தான் பூஜை பண்ணுவா. பார்த்துருந்தாச்சா? உட்காருங்கோ. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் ரெண்டு அக்ஷரம் எடுத்துங்கோ. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் பூஹ ஓம் பவஹ ஓகும் சுவஹ ஓம் மஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓகும் சத்யம் ஓம் தத்ச விதிர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நః பிரச்சோதயாத். ஓமாபஹ ஜோதிரச அமிர்தம் பிரம்மா போர்பவஸ்ஸுவரோம். அந்த பாலை கொஞ்சம் பக்கத்தில் எடுத்து வச்சுங்கோ. க்ஷீரார்க்கியம் அர்க்கியம் விடணும் இல்லையோ, நல்லா பால் எடுத்து பக்கத்தில் வச்சுங்கோ. அத்திய பச்சைப்பால், காய்ச்சாத பாலில் பச்சைப்பால். அத்திய பூர்வோக்த ஏவம் குண விசேஷேண விசிஷ்டாயாம் அஸ்யாம் அஷ்டம்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் தேவகி வசுதேவ சகித பாலகிருஷ்ண பூஜாபல சம்பூர்ணதா சித்தியர்த்தம் ஸ்ரீ பாலகிருஷ்ண பூஜாந்தே க்ஷீர அர்க்ய பிரதானம் உபாயன தானஞ்ச கரிஷ்யே அப்படின்னு சங்கல்பம் பண்ணிட்டு கையில் உள்ள அக்ஷதையை கீழே போட்டுட்டு கையை அலம்பிங்க. அபோபஸ்பிருஷ்யா. மறுபடியும் அக்ஷதையும் புஷ்பமுமா கையில் எடுத்துக்கோங்க. பாலை பக்கத்தில் வச்சுக்கோங்க. மந்திரம் முடிஞ்ச உடனே, ஸ்லோகம் முடிஞ்ச உடனே அந்த அர்க்ய பாலில் கையில் வாங்கிட்டு அந்த கிண்ணத்தில் விட்டுடணும். சரியா? சொல்லுங்க. ஜாதஹா கம்சவதார்த்தாய பூபார ஹரணாய ச தானவானாம் விநாசாய வசுதேவ குலோத்பவ பாலகிருஷ்ணாய நமஹ பிரதமார்க்யம் சமர்ப்பயாமி. 3 தடவை விடுங்க பால் எடுத்து. பிரதமார்க்யம் சமர்ப்பயாமி, பிரதமார்க்யம் சமர்ப்பயாமி. பாண்டவானாம் ஹிதார்த்தாய தர்ம संस्थापनाय च गौरवाणां विनाशाय वसुदेव कुलोद्भव बालकृष्णाय नमः। द्वितीयार्घ्यं समर्पयामि। द्वितीयार्घ्यं समर्पयामि। तृतीयार्घ्यं समर्पयामि। அடுத்தது ஸ்ராவண்யாம் கிருஷ்ணபக்ஷேது அஷ்டமி ரோஹிணியுதா தஸ்யாம் சந்திரோதயே ராத்ரௌ தேவகி கர்ப்பசம்பவ பாலகிருஷ்ணாய நமஹ. திருத்தீயார்க்யம் சமர்ப்பயாமி. திருத்தீயார்க்யம் சமர்ப்பயாமி. திருத்தீயார்க்யம் சமர்ப்பயாமி. அடுத்தது க்ஷீரோதார்ணவ சம்பூத அத்ரிநேத்திர சமுத்பவ கிருஹாண அர்க்யம் மயா தத்தம் ரோஹிண்யாஹ சகிதஹ சசின் ஸ்ரீசந்திராய நமஹ. இதமர்க்யம் இதமர்க்யம் இதமர்க்யம். பாலா விட்டாச்சா? இப்போ ஜலம் விடுங்க. ஜலம் கையில் எடுத்துன்னு அனேன அர்க்யப்பிரதானேன பகவான் சர்வாத்மகः சபரிவாரः ஸ்ரீ பாலகிருஷ்ண பிரியதாம் தத்சது பிரம்மார்ப்பணமஸ்து. ஜலம் விட்டுருங்க. விட்டாச்சா? ரெண்டு வெத்தலை பாக்கு பழத்தை கையில் எடுத்துங்க. தீர்த்தம் போட்டுங்க. அதில் ஹிரண்யகர்ப்ப கர்ப்பஸ்தம் ஹேமபீஜம் விபாவசோஹோ அனந்த புண்ணிய ஃபலதம் அதசாந்திம் பிரயச்சமே இதம் உபாயனம் சதட்சிணாகம் சதாம்பூலம் ஸ்ரீ பாலகிருஷ்ணா பூஜாபல சாத்குண்யம் காமயமானஹ பிராமணாய ஸ்துப்யமஹம் சம்பிரததே. இந்த வெத்தலை பாக்கு கீழே சாயிங்கோ. ஜலத்தை விட்ட ஜலத்தை ரைட்டு. அப்படியே வாசலில் குருக்கள் யாராவது பார்த்தீங்கன்னா அவள்கிட்ட ஒரு சின்ன பாக்கெட்டில் ரெண்டு சீடை முறுக்கு அதை இது பண்ணால் சீடை வெள்ளை சீடெல்லாம் பண்ணால் அதான் உங்களுக்கு வெத்தலை பாக்கு வச்சு ஒரு 101 ரூபா தட்சணை வச்சு கொடுங்க. இதுதான் கிருஷ்ண ஜென்மாஷ்டமி பூஜை.